அன்பு கலந்திடும் அன்பு அன்பு கலந்திடும் அன்பு கலந்திட வணக்கம் வருகிறது. சபையோர்களே, அற்புத கானம் ஜொலிக்க போகுது.
அன்பு கலந்திட வணக்கம் வருகிறது. சபையோர்களே, அமுத கானம் ஒலிக்க போகுது.
பண்டைகால தாத்தாவோட பழங்கால ராகமெல்லாம், பண்டைகால தாத்தாவோட பழங்கால ராகமெல்லாம் பாட்டாக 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 ஜொலிக்க போகுது. இங்க பாட்டாக ஜொலிக்க போகுது.
அன்பு கலந்திட வணக்கம் வருகிறது. சபையோர்களே.
கால் சூப்பர்வைசர் அப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பையன் எந்திரிச்சேன்.
சரி.
எந்திரிச்சு ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தேன். அதை வாங்கி பையில வச்சுட்டாரு. அப்படியே போய் நேரம் சேர்ல உட்காந்துட்டாரு.
சரி.
உட்காந்தா அக்கம் பக்கத்துல பேசுறியா?
சரி.
அப்படியே அரசு வாத்தியாரு.
சரி.
சார் பேப்பர் போட்டுருக்காங்க அப்படின்ற.
சரி.
தம்பி வந்து எடுத்து போடான்னு பேசுனீங்க.
எடுத்து போடுறாரு.
ஒருத்தர் வெளியே போய் செல்ல இருக்கு. எப்பா வீட்டுல அந்த மேற்கு புக்கு இருக்கு, 18ஆம் பக்கத்துல 7வது 7க்கு அதை மட்டும் போடணும்னு சொல்லி எழுதிக்கிறேன்.
பரவாயில்ல.
இன்னும் ரெண்டு பேரும் போய் வெளியே இருக்கிற புத்தகத்தை எடுத்து எழுதிக்கிறீங்க.
எழுதிருக்கான்.
நல்லா சிட்டான வாத்தியார் அப்படின்னு பேப்பர் முடிச்சு பரிச்சை பரிச்சை முடிச்சு.
ஆமா. பரிச்சை முடிஞ்சு. சரி.
சார் பேப்பர் வாங்குவாங்க சார், அதுக்கு வர மாட்டார். ரெண்டு டேபிள் வச்சு போடான்ட்டாரு.
சரி.
எல்லாம் பேப்பர் வச்சு போட்டாங்க.
சரி.
அதுல ஒரு ஆள் மட்டும் கவனம் நின்று, என்ன சார் அவ்வளவு சிட்டா இருந்தீங்க, ரொம்ப ஃபோர்ஸா இருந்தீங்க, எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு.
உட்கார்ந்தாலும் எந்திரிக்கவே இல்லையே.
ஆமா தம்பி, என்ன அந்த துண்டு எழுதி கொடுத்தேன் பாரு.
ஆமா.
சார் உங்க பேண்ட் பின்னால கிழிஞ்சிருக்கு எழுதி கொடுத்தான். பயங்கரமா இருந்தீங்க
அந்த மனுஷன் அப்படியே உட்கார்ந்த மனுஷன். பெருமையாக பாருங்க, பெருமையாக பேசுங்க.
நாடகமா எங்க நாடகமா, ஆமா நாடகமா எங்க நாடக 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 நாடகம் எங்க நாடகமா நாடகம் நல்ல நல்ல
நாடகம்.
எங்க நாடகத்தை பாருங்க, குறை இருந்தா கூறுங்க.
எங்க நாடகத்தை பாருங்க, குறை இருந்தா கூறுங்க.
நாடகத்தை பாருங்க, குறை இருந்தா கூறுங்க.
நாடகத்தை பாருங்க, குறை இருந்தா கூறுங்க.
இருக்கிறாங்க. நான் பலசாலி, என்னை ஒன்றும் பண்ண முடியாது, என்னைய ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா சார், உன்னை அழிக்கவே முடியாதா?
ஒழிக்கவே முடியாதா? உன்னைய முடியாதா?
முடியாது. இப்பதான் கோமாளி கரெக்டா சொல்றாரு. என்னைய விரட்டவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நான் தான் போதை அரக்கன், நான் தான் போதை அரக்கன், நான் தான் போதை.
கோமாளி, நான் ஏழப்பட்ட குடும்பத்துல பிறந்தவ. நானும் என் தம்பி, எங்க அம்மா, எங்க அப்பா ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு செல்லமா வளர்த்த என் தம்பி ஒரு ரோட்ல போதைக்கு அடிமை ஒரு ரோட்ல கிடக்குறியா கோமாளி.
அப்படியா?
இதுக்கு இது என்ன பண்ணனு தெரியலையே கோமாளி, அவனை எப்படி திருத்தணும்னு தெரியலையே கோமாளி.
இது மட்டுமா? இன்னும் வேற?
கோமாளி கோமாளி, இது மட்டுமா?
ஆ ஆ
இந்த காலத்து பசங்க வெளியில போகணும்னா,
சொல்லு.
அதாவது வெளியில போகணும்னா ரெண்டு ஊது ஊதுனாத்தே வெளியே வர மாட்டியா?
வெளியே போனா
ஊதுனாத்தே வெளியே வருமா?
ரைட்டு.
வேலை கடைக்கு போனா அங்க, வேலைக்கு போனா அங்க சுறுசுறுப்பா இருக்கிறதுக்காக, சுறுசுறு சுறு இருக்காக அங்கே வச்சாத்தே வேலை செய்யணும்னு சொல்றியா?
ஆ வேர்த்து
உலகத்தை விட்டே விரட்டலாம், ஏன் இந்த ஊரை விட்டு, இந்த நாட்டை விட்டே விரட்டலாம். நாங்க முடிவு பண்ணிருக்க விரட்டணும்னு.
எப்படி விரட்ட முடியும் அப்படின்னா, மாணவர் நினைச்சா மட்டும்தான் விரட்ட முடியும். இந்த கலைக்குழு நினைச்சா விரட்டவே முடியாது.
முடியாது.
நாம் எல்லாம் ஒன்றிணைந்து கைகோர்த்தால் தான் இந்த போதை அரக்கனை நம் மண்ணை விட்டு மட்டுமல்ல, நம் வீட்டை விட்டு மட்டுமல்ல, நம் நாட்டை விட்டு மட்டுமல்ல, உள்ளத்தை மட்டும் விட்டு அல்ல, உலகத்தை விட்டு அல்ல, நாம் ஒன்றிணைந்து கைகோர்த்தால் மொத்தமாக இந்த போதை அரக்கனை அழித்து விடலாம்.
ஆமா
அதற்கு மூன்றே மூன்று தான் தேவை. இந்த அரக்கனை கொல்லணும், இந்த அரக்கனை விரட்டணும், இந்த அரக்கனை ஒழிக்கணும் அப்படின்னா மூன்றே மூன்று ஆயுதம் தேவை. ஒன்னு படிப்பு, வாசிப்பு தன்மையோட படிப்பு. ரெண்டாவது ஒழுக்கம், ஒழுக்கத்திலே தன்னொழுக்கம் ரொம்ப முக்கியம்.
ஆமா.
மூன்றாவது விளையாட்டு. இந்த மூன்று நீ நேசித்தால் போதை அரக்கன் உங்களுடைய அண்டவே முடியாது. இதுதான் உண்மை. என்ன சொல்றீங்க?
நீ கட்டி காக்கணும்
நம்ம சமூகத்தை வேணா போத ஆரோ பாரு,
அத ஓரம் கட்டி வச்சுக்கடா, ஊருக்குள்ள நீதான் மேல நின்று ஒழிக்கணும்.
நீ ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை.
நீ கெட்ட பழக்கத்தை நீ கட்டி காக்கணும்,
உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு அவர்களுக்கு அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமார உறுதி கூறுகிறேன்.
சார் பார்த்தேன், சும்மா ஒரு நோட்டீஸ்க்காக ஒட்டிருக்காங்கன்னு பார்த்தேன். ஆனா இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அந்த நிகழ்ச்சி மிகவும் அற்புதமாக இருந்தது. மாணவர்களுக்கு எளிய முறையில் மனதில் தெரியும்படி பதியும்படியாக நாடகம் அமைத்து, அதிலும் இசை அமைத்து நன்றாக.